ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நாம் ஏழரை பிரியாணின்னு போட்டிருக்கேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். முக்கியம், அந்த எண்ணெயில் மிளகாய்த்தூள் சேர்த்தா இந்த பிரச்சனை வரும், ஆனால் சேர்த்தா கலர் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருக்கேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இங்கே ஒரு ஹோட்டலில் நாம் செஞ்சோம். அங்கே நமக்கு முன்னாடியே வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லி, பச்சை மிளகா எல்லாமே இஞ்சி பூண்டு ரெடி பண்ணி தயாராக வச்சுட்டாங்க. எப்பவும் நமக்கு தேவையான பொருளை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடுங்க. ரொம்ப சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எப்பவும் போல் கறியை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதை மசாலா போட்டு ஊற வச்சுக்க போகிறோம். நம்மளோட செய்முறை எப்பவும் ஒரே மாதிரி தான். நான் ஒரு பிரியாணி சிக்கன் பிரியாணி செய்கிறேன்னா ஃபஸ்ட்டு சிக்கன் அலசி மசாலா போட்டு ஊற வச்சுருவேன். அரிசி அளந்து த தண்ணி ஊற்றி அல ஊற வச்சுருவேன். அதுக்கப்புறம் வெங்காய தக்காளி எல்லாம் ஜாமான்லாம் வெட்டி ரெடி பண்ணி வச்சுட்டு வட்டாவை பற்ற வச்சுருவேன். இது நீங்கள் தொடர்ந்து என் வீடியோவை பார்க்கலாம். ஈஸியான செய்முறை, தெளிவான விளக்கம் உங்களுக்கு நான் சூப்பராக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற புது வியூவர்ஸ், புது நண்பர்கள் ஒரு ஹோட்டல் கடை திறந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோலாம் நல்ல ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். உங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பவும் போல் சிக்கனை நல்லா மூணு முறை அலசி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து அது கூட இப்போ நான் சேர்க்குறேன் இல்லையா இந்த மசாலா மசாலாலாம் சேர்த்து இதுக்கு தேவையான உப்பு, காரம், அந்த புளிப்பு, லெமன்லாம் சேர்த்து பிசைஞ்சு ஊற வைக்கும் போது சிக்கன் நம்ம பிரியாணி கூட சாப்பிடும்போது தனி ஒரு சுவை சூப்பராக தெரியும். நான் செய்கிற இடத்துலலாம் சொல்லுவாங்க, சிக்கன் நல்லா ஒரு மசாலா ஊறி நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும், அந்த மா சிக்கன் வந்து ஒயிட்டாக இருக்கும், திகட்டுற மாதிரி இருக்கும்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இல்லாமல் இது சூப்பராக இருக்கும். அளவில் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இந்த பிரியாணிக்கு உப்பு அளவு சரியான அளவு சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கிங்க. கறிக்கு தனியாக உப்பு, அந்த சாதம் ரைஸு போடுற இல்லையா பிரியாணி, அதுக்கு தனியாக உப்பு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தோராயமான அளவு போட்டு உப்பு டேஸ்ட்டை பார்த்து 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 உப்பு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அடுத்தடுத்து நம்ம சேர்க்குற பொருள் செய்கிற ஃபிசிக்கல் ஒர்க்கை நம்ம விட்டுடுவோம். அதனால் நான் உங்களுக்கு சரியான அளவு சொல்கிறேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ நான் ஒரு வட்டா காமிச்சு இல்லையா, இதுதான் வந்து அளவு பாத்திரம். இதுக்கு ஒரு அடையாளம் வைக்கணும். இங்கே இந்த ஒரு பாத்திரம் தான் இருக்குது, அதனால் இதுவே ஒரு அடையாளம் நான் நினச்சிக்கிட்டேன். அந்த பாத்திரத்தில் கரெக்டாக ஏழரை கிலோ அரிசி, அதாவது இங்கே பாஸ்மதி அரிசி நமக்கு ஒரு பாத்திரம் அஞ்சு கிலோ, அதில் பாதி ரெண்டரை கிலோ, அப்போ ஒன்றரை பாத்திரம் அரிசி. இதுக்காக தான் நான் ஏழரை பிரியாணின்னு போட்டிருக்கேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் வெறும் ஏழரை கிலோ பிரியாணின்னு போட்டிருந்தா நீங்கள் உள்ளே வர மாட்டீங்க, என்னடா ஏழரை பிரியாணி அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காகவே நிறைய பேர் உள்ளே வந்திருப்பீங்க. நண்பா, ஏன் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சூப்பரான வீடியோ, தெளிவான விளக்கம். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரியாணி மாஸ்டராக வருவீங்க. வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக என் வீடியோ சமர்ப்பணம். இப்போது நம்ம ஏழரை கிலோ செய்கிறதுக்கு நல்லா ஒரு பதினஞ்சு கிலோ அளவுக்கு வட்டா எடுத்தாச்சு. அந்த வட்டாவில் நமக்கு ஒன்றரை லிட்டரு எண்ணெய். நல்லா புரிஞ்சுக்கிங்க, அஞ்சு கிலோவுக்கு ஒரு லிட்டரு எண்ணெய். நமக்கு ஏழரை கிலோ பிரியாணி ஒன்றரை லிட்டர் எண்ணெய் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம தேவையான எல்லாமே வெட்டி அரைச்சி அலசி எடுத்து பக்கத்தில் ரெடியாக வச்சுக்கிட்டோம். அப்போ தான் நம்ம பிரியாணி செய்யும் போது நல்ல ஒரு சந்தோஷமாக, நல்ல நம்ம டென்ஷனே இல்லாமல் செய்யும் போது நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிரியாணி செய்யலாம். ஃபஸ்ட்டு ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது அரை லிட்ரு எண்ணெய். கண்டிப்பாக நீங்கள் ஒரு பதினஞ்சு பத்து கிலோவுக்கு கீழே செய்யும் போது ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் எண்ணெய், இதில் மாற்றமே இருக்காது. ரொம்ப அதிகமாக செய்யும் போது இப்போ ஒரு இருபது கிலோ அரிசி இருபது கிலோ கறி சேர்க்குறீங்கன்னா அதில் நம்ம ஒரு முந்நூறு நானூறு கிராம் எண்ணெய் குறைச்சிக்கலாம். இதை நான் தெளிவாக சொல்கிறேன், வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தேவையான பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு சேர்த்து வச்சிருந்த பச்சை மிளகா கருவேப்பிலை அந்த கூட வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் சேர்த்த உடனே மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். மஞ்சத்தூள் சேர்த்த உடனே நம்ம மல்லி புதினா தழை சேர்த்துப்போம். மல்லி புதினா தழையை வெங்காயத்தை கூட சேர்த்து வதக்கும் போது நல்லா குழஞ்சி நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். பிரியாணி செய்யணும்னு நீங்கள் நினச்சிட்டாலே கண்டிப்பாக முன்னாடி புதினா மல்லி லெமன் தயிர் இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு செய்யுங்க. அப்போ தான் நமக்கு ஒரு முழுமையான திருப்தியான பிரியாணி நாம் செய்ய முடியும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த வெங்காயத்தை கூட புதினா மல்லி சேர்த்தாச்சு. இதுக்கு முன்னாடி நிறைய ஹோட்டல் பிரியாணி செய்கிற வீடியோ போட்டிருக்கோம், அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு சொல்லி. இங்கே நான் சொல்ல வர ஒரே விஷயம், இப்போ இந்த இடத்துல பாருங்கள், நான் ஒரு முந்நூறு வீடியோ போட்டிருக்கேன், எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கேன். தனி மிளகாய் தூள் இந்த இடத்துல சேர்க்கும் போது நமக்கு கலர் கண்டிப்பாக வரும், பிரியாணி கலர் கிடைக்கும். ஆனால் நான் தக்காளி போட்டு தான் சேர்ப்பேன். அது ஏன்னு நிறைய தடவை நீங்கள் கேட்டிருக்கீங்க, இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இப்போது நான் இந்த வெங்காயம் எண்ணெய் கூட தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டேன். நல்லா பார்த்தீங்களா? இப்போது நான் வதக்கும் போது அந்த வட்டாவை பாருங்களேன், கீழே நல்லா ஒயிட்டாக க்ளீனாக இருக்கா? எதாவது தீச்சல் பிடிச்ச மாதிரியோ இல்லை ஏதாவது கருப்பாக இருக்கிற மாதிரியோ இருக்கா? இல்லை. ஆனால் நான் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கினே இருக்கிறேன். கொஞ்ச நேரம் அந்த வெங்காயம் வதங்க வதங்க அதோடைய நான் ரொம்ப நேரம் கட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, அந்த வதங்கின உடனே அடியில் நமக்கு கருப்பாக லேசாக தீச்சல் பிடிச்ச மாதிரி இருக்குது. நீங்கள் நான் அம்புகுறிலாம் எதுவும் காமிக்கலை, நீங்கள் கரெக்டாக கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். அதாவது கலர் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வதக்கினே இருக்கணும். கொஞ்சம் லேசாக நீங்கள் வேறு ஏதோ வேலை இருக்குது, கொஞ்சம் நேரம் வதங்கட்டுன்னா அது கீழே அடியில் உங்களுக்கு அப்படியே கருப்பான லேயரில் தீச்சல் பிடிச்ச மாதிரி வதங்கினே இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை பொன்னிறமாக வதங்க விடாமல் லேசாக கருப்பாக இருக்கும். நமக்கு பிரியாணி கலர் இதனால் மாறுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தவறும் கூட செய்வாங்க. தவறு கிடையாது நண்பா, இது கரெக்டு தான். ஆனால் இந்த பிரச்சனை வரும்னு நான் சொல்கிறேன், மற்ற ஒன்றும் கிடையாது. நீங்கள் இங்கே சேர்த்தனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது கூடவே பட்டை கிராம்பு அரைச்ச பொடியும் சேர்த்துப்பாங்க. அப்படி சேர்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு அந்த தீச்சல் பிடிக்கிற மாதிரி வரும், ரொம்ப கருப்பாயிடும். நிறைய பேர் சில பேர் அரைச்ச பொடி சேர்க்கும் போது பிரியாணி நல்லா பாருங்கள், நீங்கள் நினச்ச கலர் கிடைக்காது, கொஞ்சம் கலர் மாறி தான் இருக்கும். இந்த பிரச்சனை இங்கே வரும் தான் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். என் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இது புரிஞ்சிருக்கும், இதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஆனால் நான் இங்கே சேர்க்கக்கூடாதுன்னு நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். இங்கே சேர்த்திங்கன்னா இதை மாதிரி பக்கத்துலேயே இருந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நமக்கு அடிப்பிடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துட்டாலே இது கடைசி வரைக்கும் நமக்கு இந்த பிரச்சனையை உருவாக்கினே இருக்கணும் நமக்கு. அப்புறம் இதனால தான் நமக்கு அனல் அதிகமாகும் போது சீக்கிரமாக தீச்சல் பிடிக்கிற மாதிரி சாப்பாடு வந்துடும். அந்த ஒரு காரணத்துக்காக சொல்கிறேன். இப்போது நமக்கு தே அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே தேவையான இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துட்டோம். இதுக்கு தேவையான உப்பு க சேர்த்துருக்கோம், லெமன், தயிர், இன் இப்போது தக்காளி சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு லேசாக அடி பிடிக்கிற மாதிரி வருது அப்படின்னா இந்த இடத்துலையே தயிர், லெமனு, உப்பு இதெல்லாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்காது. அதனால் எப்பவும் நான் சொல்கிறது தான், அந்த இஞ்சி பூண்டு சாதம் சேர்த்த உடனே எல்லாருக்கும் தீச்சல் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு தக்காளி, கறி எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வதக்கி அப்படியே அந்த பச்சை வாசனை போகாமல் உடனே உடனே சேர்த்து நீங்கள் தண்ணி ஊற்றிடுவீங்க. அதனால் அந்த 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 இஞ்சி பூண்டு சேர்த்து உங்களுக்கு வதக்கும் போது அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல தயிர், லெமன் சாறு, நமக்கு உப்பு சேர்த்துக்குங்க, பிரச்சனை வராது. அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு போட்டு சிக்கனை சேர்த்துட்டோம். இந்த உப்பு அளவு சொல்கிற கேளுங்களேன். இங்கே நம்ம ஏழரை கிலோ பிரியாணி செய்கிறோம். இதுக்கு ஏழரை கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராமு இதுக்கு தனியாக போட்டுட்டோம். இது கூட நம்ம வெறும் ரெண்டு கிலோ சிக்கன் தான், வெறும் ரெண்டு கிலோ சிக்கன் தான் நமக்கு இது ஹோட்டலில் ஸ்டைலு பீஸு உடையாமல் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இதை நம்ம கடைசியில் இதே தான் தம் பிரியாணி வடி பிரியாணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதே கான்செப்ட் தான் செய்ய போகிறோம். இந்த கறிக்கு ரெண்டு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, அப்போனா ஒரு கிலோவுக்கு இருபது கிராம் உப்பு, ரெண்டு கிலோவுக்கு நாற்பது கிராம் உப்பு தனியாக போட்டு ஊற வச்சாச்சு. அது இது கூட சேர்த்து இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே மேலே இந்த சிக்கன் பீஸ் எல்லாத்தையும் நம்ம தனியாக எடுத்துட போகிறோம். இதில் இருக்கிற சாந்து எண்ணெய் இல்லாமல் சிக்கன் பீஸ் எடுக்கணும். அப்படி சாந்து எண்ணெய் பீஸ் வந்துச்சுன்னா தனியாக எடுத்து தனியாக சிக்கனை மட்டும் பொறிக்கிட்டு அந்த சாந்தையும் அந்த எண்ணெயும் இது கூட ஊற்றிடுறோம். இந்த சிக்கனை இங்கே அரை வேக்காடு அளவுக்கு வெந்துடுச்சு. அதோட டேஸ்ட்டும் இங்கே கொஞ்சம் கிடச்சிருச்சு. இது குஸ்கா ஸ்டைலில் கூட சொல்லலாம். ஏன்னா இந்த ஹோட்டல் கடையில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை, பீஃப் வறுவல், இதெல்லாம் வச்சு பிரியாணி ஒரே கான்செப்ட்டு. ஆனால் நம்ம இந்த ஏழு கிலோ பிரியாணியில் போயிட்டு நம்ம ரெண்டு கிலோ சிக்கனை போட்டு கிளறி தம் போட்டிங்கன்னா பீஸு உடஞ்சிரும். அந்த பீஸு எங்கே இருக்குன்னு தெரியாது. நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோட்டல் இருந்தால் செய்யுங்க. ஆனால் பிரியாணி இப்படி தான் செய்யணும், இதுதான் பிரியாணி சொல்லலை. ஆனால் இதுவும் பிரியாணி, இப்படியும் ஆயிரக்கணக்கான கடைகள் இருக்குன்னு அதை உங்களுக்கு நான் வீடியோவை எடுத்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த அளவு தண்ணி நான் சொன்னேன் இல்லையா, ஒன்றரை பாத்திரம் தண்ணி, அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது அந்த கறியெல்லாம் தனியாக எடுத்துட்டு அந்த சாந்து எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை இது கூட சேர்த்துடணும். அப்போ தான் நமக்கு அந்த மசாலா டேஸ்ட்டு, அந்த குஸ்காவில் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நிறைய பேர் குழப்பிக்கிறது என்னென்னா, இப்போ ஒன்றரை பாத்திரம் அளவு, அதுக்கு எப்படி தண்ணி ஊற்றுறது? ஒன்றரை பாத்திரம் அளவு தான். ஒரு பாத்திரத்துக்கு ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றிடுங்க. அதை ஃபஸ்ட்டு முடிச்சிடுங்க. அப்புறம் அரை பாத்திரம் இருக்குல்ல, அந்த அரை பாத்திரத்துக்கு அரை பாத்திரம் தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் அந்த அரை பாத்திர கணக்குக்கு பாதி தண்ணி ஊற்றுங்க. நான் சொல்கிறது புரியுதுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இன்னும் நான் தெளிவாக சொல்கிறேன். அதாவது பாத்திரத்தில் அளந்து நீங்கள் அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப அளவு கரெக்டாக இருக்கும், சாப்பாடு உடையாது, உதிரியாக இருக்கும், நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு லெமன் வர லேட்டாச்சு, அதனால் கடைசியாக நம்ம தண்ணியில் சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி நம்ம அளவு தண்ணி ஊற்றி அங்கே தட்டு போட்டு மூடின உடனே இங்கே அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சிடணும். நண்பா, நான் எல்லா வீடியோவும் சொல்கிறது ஒரே கான்செப்ட் தான், ஒரே செய்முறை தான். இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பிரியாணி செய்கிறதே ஒரு கஷ்டமாக இருக்காது. ஆனால் நான் சொல்கிறது பார்த்தா ஏதோ ஒரு பெரிய வேலை சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த வேலையை கலையை நம்ம கற்றுக்கிட்டால் அது வேலையும் கிடையாது, அது பயமும் கிடையாது. அதை தான் இந்த வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு நான் சொல்ல வரேன். இதுவே இந்த தண்ணியில் சிக்கன் இருக்கிற மாதிரி இருந்தால் இவ்வளோ தூரம் கொதிக்க விட மாட்டேன். நுர மாதிரி வந்த உடனே அரிசியை சேர்த்துப்பேன். இங்கே நமக்கு சிக்கன் இல்லை, வெறும் தண்ணி குஸ்கா தான். அதனால் கொஞ்சம் கொதிக்க விட்டு இந்த அரிசியை சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி முக்கா பாஸ்மதி நமக்கு யூனிட்டி, இந்தியா கேட்டு, துபாரு, நிறைய நஸ்ரின் நிறையா இருக்குது. அதில் இந்த முக்கா பாஸ்மதி கொஞ்சம் உடைச்சல்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் விலை கம்மி, ஆனால் நல்லாயிருக்கும், ரொம்ப நீளமாக இருக்காது. இங்கே பாருங்கள். இப்போ இன்னொன்று தெரிஞ்சுக்கல அப்படின்னா, அரிசி அள்ளி காமிச்சு இல்லையா, அந்த அரிசியில் தெரியும் கலர் நமக்கு. அந்த அரிசி வந்து நல்லா ஒயிட்டாக இல்லாமல் செவப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே. இல்லை சில டைமில் நமக்கு கலர் கிடைக்கல, ஒயிட்டாக இருக்குன்னா கண்டிப்பாக ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க. பிரியாணிக்கு மூணு மந்திரம்: வாசனை, அதுக்கப்புறம் கலரு, அதுக்கப்புறம் சுவை. ஃபஸ்ட்டு என்னடா வாசனையே காணான்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் என்னடா கலரே இல்லைன்னுவாங்க, அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் ரொம்ப நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுவாங்க.
அதுக்கு இது தேவை. உங்களுக்கு கலருக்கு கிடைக்கலன்னா கொஞ்சமாக கேசரி கலர் சேர்த்துக்குங்க. பிரியாணி கலர் இருந்தால் தான் நமக்கு அப்படியே நாடி நரம்பெல்லாம் வெட்டிச்சு சாப்பிட்றதுக்கான ஒரு உணர்வை உண்டாக்கும். இப்போது அரிசியை சேர்த்த உடனே நான் இன்னொரு விஷயம் சொல்வேன். அந்த அனல் கொதிக்கிறது நடுவில் கொதிக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பாடு சமமாக வெந்து கிடைக்கும். இதுக்கப்புறம் அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர அந்த அனல் பதத்தை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். கடைசி வரைக்கும் போட்டு நம்ம செங்கல் சூளையை கொளுத்துற மாதிரி கொளுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தீஞ்சி தான் போகும். அதனால் அந்த சாப்பாடும் அந்த அரிசியும் சேர ஒன்றா சேர சேர அப்படியே ஒரு ஒரு விறகா ரெண்டு ரெண்டு விறகா எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே அடியில் வட்டாவோட அடியில் தீச்சல் பிடிக்காமல் நமக்கு சாப்பாடு நல்ல ஒரு ஈரப்பதத்தை இழுத்து உதிரியாக நல்ல சாதமே. நான் நிறைய சொல்லியிருக்கேன், பிரியாணியே ஜூஸியாக இருக்கும். அதை நான் உடச்சி காமிக்கும் போது காமிக்கிறேன் பாருங்களேன். அப்படியே நமக்கு சால்னாவே இல்லைனா கூட அந்த பிரியாணியை சாப்பிடணும். அப்படி தான் பதம் இருக்கணும். சும்மா நம்ம ரொம்ப உதிரியாக கொடுக்குறோன்னு சொல்லிட்டு தண்ணி நல்லா குறைச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ட்ரையாக இருக்கும். ஆனால் சாப்பாடை அடைக்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக சாப்பாடு பிடிக்காது. இப்போ பார்த்தீங்களே, இப்போது அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்துட்டே இருக்குது. அதாவது நமக்கு அந்த தம் போடுற ஸ்டேஜ் வரும்போது அந்த கறி நம்ம எடுத்து வச்சிருந்த கறியை மேலே கொட்டி அப்படியே மேலே திருப்பினா போல் திருப்பி ரைஸை மேலே போட்டு மூடி விட்டு தம் போட்டால் இந்த சிக்கன் பீஸு அப்படியே உடையாமல் ஒன்று ஒன்றா முழுசாக சூப்பராக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு அந்த எப்படி தம் ஆகும்னா அடியில் இருக்கிற நீரெல்லாம் மேலே வந்து இழுத்து தான் நமக்கு தம் ஆகும். அப்போ நம்ம சிக்கனை மேலே போட்டு நம்ம கிளறி நம்ம அந்த மூடும் போது அந்த நீர் ஹீட்டு எல்லாம் வந்து நல்லா வெந்து சூப்பராக கிடைக்கும். கடைசியில் அனல் பதத்தை பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் வச்சு செஞ்சீங்கன்னா நம்ம அதிகமாக டென்ஷனாக செய்ய தேவையில்ல, எடு புடி தூக்குன்னு இறக்க தேவையில்ல. அப்படியே நின்று நிதானமாக வச்சு செய்யலாம் பிரியாணியை. இங்கே பாருங்கள் நண்பா, அந்த கறியை இப்போது நான் இங்கே தம் போடும்போது இது கூட கொட்டி அப்படியே பெரட்டினா போல் பெரட்டி என்ன பண்ணுறேன், அந்த ரைஸ் எல்லாம் மேலாக்கி சிக்கனை ஒரு பக்கமாக்குறேன். இதை இப்படி கூட சொல்லலாம். நான் இப்படி தான் தம்ப்நெயில் வைக்கலான்னு பார்த்தேன். என்னென்னா ஒரு பக்கம் சிக்கன் பிரியாணி, ஒரு பக்கம் குஸ்கா பிரியாணி, அப்படி தான் சொல்லலாம்னு தம்ப்நெயில் வைக்கலான்னு பார்த்தேன். இருந்தாலும் இந்த வெங்காயம் பிர இந்த வெங்காயத்துக்கு கூட தனி மிளகாத்தூள் சேர்க்குற பிரச்சனை நிறைய வீடியோவில் சொல்லிகிட்ருக்கேன். சரி, இதை நம்ம விளக்கமாக இதில் சொல்லுவோம் அப்படின்னு போட்டிருக்கேன். என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். புது வியூவர்ஸ் என் வீடியோவை போய் சேனலில் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு நீங்கள் பார்த்த உடனே பிரியாணி செய்ய தோணும். இந்த மாதிரி ரைஸு நம்ம தம் போடும் போது தெரியும், நல்லா முக்கால் பாகம் வெந்து அந்த நீர் பார்த்திங்க லேசாக கொதித்த மாதிரி மேலே வருது பாருங்கள். அந்த மாதிரி பக்குவத்தில் போடும் போது தான் அந்த தம் போடும்போது அந்த அனலெல்லாம் இழுத்து சாப்பாடு நல்ல ஒரு ஜூஸியான பக்குவத்தில் உதிரியாக கிடைக்கும். கடைசியாக தம் போடும்போது அந்த மல்லி புதினா தழையை மேலே தூவி நம்ம போடும்போது இன்னும் அதோடைய வாசனைகள் ஃப்ளேவர் அதிகமாகும். அதை கொஞ்சமாக எடுத்து மூடி வச்சுக்கோங்க. இந்த அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணா நீங்கள் ஏற்கனவே தனி மிளகாத்தூளும் சேர்த்துட்டீங்க, இப்போ பட்டகிராம் சேர்த்தா கலரும் மாறுன்னு சொன்னேன். கடைசியாக சேர்த்துக்க சொன்னேன். அதனால் கடைசியாக கொஞ்சமாக மேலே தூவி விட்டு அப்படியே தம் போட்டார். அப்படியே பிரித்து எடுக்கும் போது அப்படியே வாசனை கம கம கமன்னு சூப்பராக இருக்கும். இப்போ அந்த வட்டா நல்லா மூடுற அளவுக்கு தட்டு போட்டு நல்லா மூடிட்டு கீழே எரியிற அந்த கந்தெல்லாம் அள்ளி மேலே போட்டு நம்ம தம் போட போகிறோம். கண்டிப்பாக பாஸ்மதி அரிசியெல்லாம் அரை மணி நேரம் கூட தம்மில் இருக்கலாம். ஆனால் குறைஞ்ச நேரம் பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் பிரிக்கவே கூடாது. அந்த அளவுக்கு இருந்தால் தான் அந்த நீரெல்லாம் நல்லா இழுத்து கிடைக்கும். உங்களுக்கு நீர் நின்றுடுச்சுன்னா சாதம் சொத சொதன்னு இருக்கும், சாப்பிடவே பாஸ்மதி பிடிக்காது. அப்புறம் இந்த ஹோட்டலில் செய்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் ஆரம்பத்தில் நல்ல பிரியாணி தரணும்னு சொல்லிட்டு நெய் சேர்ப்பாங்க, நிறைய கறி சேர்ப்பாங்க, நல்ல அரிசியில் சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் பிரியாணி ஓடலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பாங்க. அப்போ நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜ் ஆரம்பித்த பிரியாணி டேஸ்ட்டும் நீங்கள் கடைசியாக செய்கிற பிரியாணி டேஸ்ட்டும் குறையும். இதனால தான் பிரியாணியோடைய வியாபாரம் கெடும். நீங்கள் கொஞ்சமாக அரிசி போட்டாலும் சரி, அதாவது நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு கடையிலிருந்து லாபம்ன்றதை எதிர்பார்க்கக்கூடாது. நம் உறவினராக ஆகிற கஸ்டமர் நமக்கு தேவை. அவங்க நாலு பேர்கிட்ட போய் இங்கே நல்லா இருக்குது, இங்கே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும் போது தான் நம்ம கடையோட வளர்ச்சி அதிகமாகும். அதனால் நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு ஏழு கிலோ பிரியாணி போட்டிங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஒரு டைம் நல்லா அதிகமாக ஓடிடும். அதை நீங்கள் பார்க்காதீங்க. ஏன்னா மறுநாள் நமக்கு அந்த பிரியாணி நின்றுடுச்சுன்னா நம்ம ஓடுற ஒரு நாளுடைய காஸ்ட்டு மறுநாள் ஓடாத ஒரு நாள் காஸ்ட்டுக்கு சரியாயிடும். அதனால் ஒரே அளவில் ஒரே ஸ்டைலில் நீங்கள் செய்யுங்க, டேஸ்ட்டு கொடுங்க, உங்களுக்கு வியாபாரம் நல்லா பிக்கப் ஆகும். இப்போ பாருங்கள், அந்த சாப்பாடு நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். சாப்பாடு எவ்வளோ நமக்கு அந்த ஜூஸியாக சொன்னேன் இல்லையா, அந்த ஈரப்பதத்தோட அப்படியே சாதம் நமக்கு நல்ல உதிரியாக இருக்குது. சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது வந்து பிரியாணி, இதுவெல்லாம் ஒரு பிரியாணியா, இது குஸ்கா பிரியாணி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. க நண்பா, ஆயிரம் கடைகளில் முந்நூறு கடை தான் பெரிய கடை, எழுநூறு கடைகள் சின்ன கடை. அங்கே இப்படி தான் செய்கிறாங்க, இந்த மாதிரி தான் சாப்பிட்றாங்க. இங்கே பாருங்கள், அந்த லெக் பீஸு அப்படியே முழுசாக நமக்கு அப்படியே நல்லா வெந்து சூப்பராக கிடைச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக ஹோட்டலில் செய்யும் போது தம் போடுங்க, பீஸு உடையாது, பீஸு நல்லா வெந்தும் இருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும். அப்புறம் இது ஏன் இப்படி செய்யணும், ஏன் நம்ம ஃபுல்லாக தம் போட்டால் நான் கேட்பீங்க. அந்த சாப்பிட்ற நபர்களுக்கு நமக்கு கால் கிலோ அளவுக்கு பீஸு வச்சாலும் முழுசாக வச்சாதான் திருப்தி. அதே நீங்கள் உடைச்சி மூணாக வைங்களேன், என்ன பீஸு உடஞ்சிருக்கு அப்படி போப்பா அப்படின்னுவாங்க. அந்த ஒரு கண கான்செப்டு தான் அவங்களுக்கு. நம்ம முழுசாக கொடுத்தாலும் சின்னதாக கொடுத்தாலும் உடையாமல் முழுசாக கொடுக்கணும். அப்போ தான் திருப்தியாக சாப்பிடுவாங்க.
பிரியாணியில் எவ்வளோ விஷயம் இருக்குது நண்பா. இந்த இந்த மாதிரியும் செய்யலாம், வேறு மாதிரியும் செய்யலாம், வடி பிரியாணி செய்யலாம், பத்து கிலோவுக்கு பாஞ்சு கிலோ கறி போட்டு செய்யலாம். ஆனால் நான் ஏன் வீடியோவில் கடைசியில் பிரியாணினா என்ன, அதுக்கு என்ன செய்யணும், ஒரிஜினல் பிரியாணினா என்ன, அதுக்கு என்ன அளவு எல்லாம் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். இது என் ஆரம்ப ஸ்டேஜ் வீடியோக்கள். தொடர்ந்து என் வீடியோவை பாருங்கள், நிறைய விஷயம் கற்றுக்கலாம். நான் அதை தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஒரே அரிசியில் செஞ்சால் தான் பிரியாணி கிடையாது. புழுங்கல் அரிசியிலும் செய்யலாம், ஆஃப் ஆயில் அரிசியிலும் செய்யலாம், ரேஷன் கடை அரிசியிலும் செய்யலாம். எல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் கேட்குற அந்த உதிரியான ஸ்டைலு, அந்த அதிக சுவை, இதெல்லாம் இந்த அரிசியில் இந்த கறியில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லி இருக்குது. அந்த வீடியோவும் நான் கண்டிப்பாக போடுறேன். இந்த ஹோட்டல்லே பீஃப் வறுவல் செஞ்சாங்க. அந்த பிரியாணி கூட பீஃப் கேட்குறவங்களுக்கு ஒரு பகுதியில் குஸ்கா மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை ஈஸியாக அடித்து கொடுக்கலாம். இங்கே எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகா போட்டு வெங்காயம் போட்டு நமக்கு உடம்புக்கு நல்லதான கருவேப்பிலை, கண்டிப்பாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்க்கலனாலே என் எனக்கு அப்படியே அந்த வேலை செய்யும் போதே ஏதோ ஒன்று இழந்த மாதிரி இருக்கும். அது ஏனே தெரியல. என்ன கருவேப்பிலை அவ்வளோ லவ் பண்ணுறேன். ஏன்னா அந்த எண்ணெயில் சேர்க்கும் போது ஒரு வாசனை வரும் பாருங்க, அட போங்க, பயங்கரமாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்குங்க, உடம்புக்கு நல்லது. என் சேனலில் கருவேப்பிலை பிரியாணின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக முடிஞ்சால் நண்பா புது வியூவர்ஸ் போய் பாருங்கள். இப்போது நமக்கு அந்த வெங்காயம் சேர்த்து தக்காளியை சேர்த்து அந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதக்கி தனியாக வேக வச்சுருந்த இந்த பீஃப் இருக்கு இல்லையா, அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு மசாலா அதிலே கொஞ்சமாக சேர்த்து நல்லா முக்கால் பாகம் வேக வச்சிடணும். நீங்கள் அந்த பீஃபில் அதிகமாக தண்ணியை வச்சு சில பேர் வேக வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அந்த வறுவலுக்கு சேர்க்கும் போது கொஞ்சமாக சேர்த்துட்டு மீதி தண்ணியை கீழே ஊற்றிடுறாங்க. நமக்கு அந்த தண்ணியில் தான் இருக்குது பாதி சத்துக்களும் எசன்ஸுகளும் டேஸ்ட்டுகளும். அதனால் நீங்கள் கறி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கிங்க. இங்கே என்னடா எதுவுமே காமிக்கல, நீ ஏதோ ஒரு பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. என் சேனலில் இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், இதுக்கப்புறம் நிறைய வீடியோக்கள் வருது. நீங்கள் இதுதான் முக்கியம், இந்த வீடியோ தான் எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்டேன் முக்கியம்னு சொல்ல வரல. நீங்கள் என் சேனல் வீடியோ போய் கண்டிப்பாக பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணும்போது இந்த அளவு சொல்லுங்கள், இது ஏன் சேர்க்குறீங்க அப்படி கேட்குறீங்க, எல்லாம் சரிதான். ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, என் சேனல் வீடியோ ஏன் பாருங்கள் பாருங்கன்னு சொல்கிறேன்னா, எந்த வீடியோவில் கிடைக்காத உங்களுக்கு ஒரு விஷயம் இன்னொரு வீடியோவில் தெளிவாக கிடைக்கும். அந்த அளவுக்கு தான் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போது இங்கே பாருங்களேன், இந்த மசாலாலாம் சேர்க்குறேன்ல, இந்த மசாலா கூட சேர்க்கும் போது ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கணும். அதுக்காக ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்க்கணும்னு சொல்ல, அரைச்சி குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்க்கலாம். நீங்கள் அந்த மாதிரி குழம்பு தூள் சேர்க்கும் போது இந்த சிக்ஸ்டி ஃபைவ் போட கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்க்குறோம் இல்லையா, அது நமக்கு அந்த எண்ணெய் தன்மை உருவாக்குதுன்னா மசாலா பிரியாமல் நமக்கு அந்த கறி கூடியே நமக்கு ஒட்டிட்டு சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பக்குவத்தை இங்கே கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா வாசனையாக இருக்கும், காரமாக இருக்கும், எல்லாம் சரிதான். ஆனால் உங்களுக்கு அந்த கறி கூட சார்ந்து திக்காக இருக்கணும்னா அந்த குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த சாப்பிடும் போது அந்த மாதிரி ஸ்டேஜ் நமக்கு சூப்பராக கிடைக்கும். நண்பர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். யூடியூப் சேனலில் லட்சக்கணக்கான வீடியோக்கள் அதுக்கு மேலேயும் இருக்குது. சரியான அளவு, தெளிவான விளக்கம் எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நான் என்னுடைய கண்டென்ட்டில் என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கும் புதுசாக பார்க்குற வியூவர்ஸுகளுக்கும் தொடர்ந்து பார்க்கும் என் சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கும் இதை நான் சொல்கிறேன். என்னென்னா, நான் ஃபிசிக்கலான ஒர்க்கு, அதாவது நம் நேரடியாக செய்கிற வேலைகள் தான் ஒரு பிரியாணியோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜோடைய அந்த உருவத்தை உருவாக்கும். அதாவது எனக்கு ஒரு அஞ்சு கிலோ பிரியாணிக்கு அளவு சேர்த்துட்டோம், பொருள் சேர்த்துட்டோம், அது நல்லா வந்துடும், நான் வராது. நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நம் கையால் உழைக்கும் போது தான் அதோடைய அதிக சுவையும் அதோடைய சரியான பதத்தையும் நம்ம உருவாக்க முடியும். நீங்கள் கண்டிப்பாக என் வீடியோவில் அதை புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா நான் வந்து அளவுலாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன் அழகாக சூப்பராக. அஞ்சு கிலோவுக்கு இவ்வளோ தான், நீங்கள் போட்டு செய்யுங்க. அதை நான் சொல்ல வரல நண்பா, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர் என் வீடியோவை தொடர்ந்து மூணு வீடியோ தொடர்ந்து பார்த்தாங்கன்னா அவங்க நல்ல ஒரு சமையல்காரர்களால் வருவாங்க, பெரிய மாஸ்டராக வளர்ந்து வருவாங்க. இப்போது இந்த மாதிரி பீஃப் வறுவல், பீஃப் கிரேவி, பீஃப் தொக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இது ஒரு ஹோட்டலில் எங்கள் ஊரில் ஆரம்பிச்சிருக்காங்க, சூப்பராக செய்கிறாங்க. அஜினோமோட்டோ சேர்க்கலை, எண்ணெய் பாமாயில் எண்ணெய் சேர்க்கலை. அதுக்காக பாமாயில் எண்ணெய் செய்யக்கூடாதுன்னெலாம் சொல்லலை. இவங்க நல்லா சுத்தமாக நல்லா ஹெல்த்தியாக தரணும்னு சொல்லிட்டு சூப்பராக செஞ்சு கொடுக்குறாங்க. உங்களுக்கு இங்கே நியர், அதாவது பக்கத்தில் பார்க்குற நண்பர்கள், அண்ணா கிராமம் பண்ருட்டி பக்கத்தில் செவன் ஸ்டார் பிரியாணின்னு சொல்லி கடை ஓப்பன் பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. போய் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல அரிசியில் செஞ்சு உங்களுக்கு ஒரு தடவை சாப்பிட்டா நீங்கள் திரும்ப திரும்ப வந்து சாப்பிட்ற அளவுக்கு செம்மையாக செய்கிறாங்க. இப்போ நமக்கு இந்த பீஃப் வறுவல் நல்லா கொதித்து நல்லா திக்காகி பாருங்கள், அப்படியே சூப்பராக தலை தலைன்னு அருமையாக இருக்குது. இந்த seven star biryani centre Anna Gramam union office ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே சிக்கன் லெக் பீஸ் பார்த்தீங்களா? நீங்கள் எப்படி இந்த படத்தில் பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் முழுசாக அப்படியே இருக்கும். அப்படி தான் இங்கே நாம் செஞ்சுருக்கோம். மாஸ்டர் செஞ்சுருக்காரு. இவர் பெரிய மாஸ்டர், ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சவர். இங்கே ஒரு நண்பருக்காக வந்து கடையில் வேலை செஞ்சிட்ருக்காரு. இப்போ இந்த பிரியாணி கூட என்னென்ன தராங்க, என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், புளி தண்ணியே இல்லாமல் அப்படியே புளிப்பு, கத்திரிக்காய் புளிப்பு பீஃப் போட்டு செஞ்சுருக்கு. இந்த வீடியோ வருது, அந்த செம்மையாக இருந்துச்சு. இது மாஸ்டரோட கைவண்ணம். அந்த வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருக்கேன், வருது பாருங்கள். அப்புறம் பிரியாணி, பிரியாணி மேலே பார்த்தீங்களா, அதாவது கலர் நல்லா இருக்குது, இருந்தாலும் அந்த லேசாக அதை கருப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து இருக்குது பார்த்தீங்களா. இது அந்த மாதிரி நம்ம அந்த தனி மிளகாத்தூள் போட்டு சேர்த்து வதக்கி தீச்சல் விட்டுட்டோன்னா இந்த மாதிரி தான் வரும். அதை நீங்கள் பார்த்துக்குங்க. நான் சேர்க்க வேணான்னு சொல்ல, கண்டிப்பாக அந்த இடத்துல எப்பவும் சேர்க்குறவங்க சேர்த்து செய்யுங்க, கலர் கிடைக்கும். இப்போது நம்ம செஞ்ச பீஃபு அப்படியே சும்மா தலை தலை தலைன்னு இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த குழம்பு மிளகாய் தூள் அதை சேர்த்தா இந்த மாதிரி நல்லா திக்காக அப்படியே சாந்தும் அந்த கறியும் ஒன்றா இருக்கும். நிறைய பேர் தனி மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துட்டு காரத்துக்கு விட்டுருவாங்க. நீங்கள் கொஞ்சம் தனி மிளகாய்த்தூளும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்த்துக்குங்க. சூப்பரான ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு கிடைக்கும். நான் இப்போ கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த கப்பில் தான் அளவில் அவங்க பிரியாணி வைப்பாங்க. ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக பிரியாணி நல்லா பாருங்கள். ஒரு சைடு நமக்கு பீஸ் உள்ள பிரியாணி இருக்குது, ஒரு சைடு குஸ்கா மாதிரி பிரியாணி இருக்குது. நமக்கு அந்த குஸ்கா மாதிரி அடிப்பாங்கள்ல, ஈஸியாக இருக்கும் அடிக்கிறதுக்கு. நம்ம அடிக்கும் போது பீஸும் உடையாது, பீஸும் தேவையில்ல, தேட தேவையில்ல. அப்படியே சூப்பராக ஒரு பக்கமாக அடித்து கொஞ்சமாக ஆனியன் ஆனியன் வச்சுட்டு அப்புறம் அவங்க செஞ்ச அந்த பீஃப் கத்திரிக்காய் புளிப்பு அதுவும் செம்ம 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 வீடியோ வருது, தெளிவாக வருது, விளக்கமாக வருது. பார்த்து ஹோட்டலில் வைங்க. இப்போது அது கொஞ்சமாக செஞ்ச அந்த பீஃபு கறி நம்ம கூட வச்சு சாப்பிட்டு காமிக்க போகிறோம். அந்த சாதத்தோடைய அந்த உதிரி பக்குவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குச்சி குச்சியாக தனித்தனியாக செம்மையாக கிடச்சிருக்கு. அந்த பீஃப் சாந்தோட சாதம் ஒருவா அள்ளி வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். வேறு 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 லெவல் சாப்பாடு டேஸ்ட்டு. அதுக்காக இதை பார்த்து கூட சில பேர் சொல்லுவாங்க, இது குஸ்கா பிரியாணி, இது பிரியாணியே கிடையாது, இது பிரியாணி கிடையாது தான், குஸ்கா பிரியாணி தான். ஆனால் நமக்கு ஒரு ஒரு ஊரில் இல்லை ஒரு ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கடை இந்த கடை தான் இருக்கும். நமக்கு பெரிய பெரிய கடை ரெண்டு கடை தான் இருக்கும். அதிக நண்பர்கள் இங்கே தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். யூடியூப் சேனல் வீடியோ பார்க்குற நண்பர்கள் ஃபஸ்ட்டு தம்ப்நெயில் பார்க்குறீங்க, அப்புறம் டைமை பார்க்குறீங்க. அது டைம் அதிகமாக இருக்குது, இந்த வீடியோ பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறீங்க. நான் உங்களுக்கு அந்த ஃபிசிக்கலான ஒர்க்கு சொல்லும் போது எனக்கு இவ்வளோ டைம் ஆகுது, இப்படி சொன்னால் தான் எனக்கும் திருப்தியாக இருக்குது. கண்டிப்பாக வளர்ந்து ஒரு மாஸ்டர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய மாஸ்டராக வருவீங்க. நண்பா, உங்கள்கிட்ட நான் எப்பவும் கேட்குறது தான், என் சேனல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் ஷேர் பண்ணும்போது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வளர்ந்து ஒரு மாஸ்டர்கள், அதாவது ஒரு பெரிய மாஸ்டர் கூட வ வேலை செய்கிறவங்களுக்கு சரியான அளவு தெரியாது. இந்த வீடியோலாம் பார்த்தா அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைமைக்கு வருவாங்க. உங்களாலும் அது ஒரு உதவி. ஷேர் பண்ணுங்கள்.